சொந்த மக உங்க வீட்டு ரத்தம் வந்து நிக்குது. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. கண்ணுக்கு தெரியாதவங்க யாருன்னே வந்து பேசாதவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்குறோம். உங்க வீட்டு புள்ள நானு ஒரு பெண்ணா இருக்க பட்சத்துல தானே நம்ம கஷ்டங்கள்லாம் புரிஞ்சுட்டு வேலை செய்ய முடியும். யாருன்னு தெரியாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரே ஒரு எம்எல்ஏ தானேம்மா இது. ஒரு எம்எல்ஏ இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க போறீங்க. அது தெரிஞ்ச பொண்ணா உங்க வீட்டு புள்ளையா எளிமையான பொண்ணா தேர்ந்தெடுங்க. கார்லயே வந்து கையை காட்டிட்டு போயிடுவாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து தலையை காட்டுவாங்க. காசு கொடுத்து ஏமாத்துறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம மயங்கிடக்கூடாது, அடிமை ஆயிடும் கூடாது. ஒரு அறியாமையிலே வச்சிருக்காங்க பாட்டி. இதெல்லாம் சொல்லி புரிய வைக்காம இதெல்லாம் எப்பதான் புரிஞ்சுக்க போற சொல்லுங்க. சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டா, இது வரைக்கும் காசு வாங்கிட்டு யார் யாருக்கோ போட்டிருப்போம், யார் யாருக்கோ போட்டிருப்போம், எதுக்கு எந்த காரணத்துக்காகவாவது போட்டிருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. இந்த புள்ள உங்க கையில இருக்குல்ல கை குழந்தை, அங்க இருக்குல்ல சின்ன புள்ள, அதுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்களேன். நமக்காக ஓட்டு போட்டது போதும் பாட்டி, நமக்காக போட்டது போதும். உங்க பேரன் பேத்திங்க வாழணும்ல, நம்ம முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் எத்தனை வருஷம்னு தெரியல. அந்த குறைஞ்சபட்சம் இருக்கக்கூடிய அதிகபட்சம் இருக்கக்கூடிய நாட்களையும் நாங்க சிறப்பா வாழ வைக்கிறோம். அதுல எந்த மாறுபாடும் இல்ல.
நீங்கள் அளிக்கின்ற வாக்கு இந்த மண்ணினுடைய வெற்றி, இந்த குறிப்பா பெண்களினுடைய வெற்றியாக அமையும். ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. ஏங்க எல்லா குழு கடனையும் தள்ளுபடி பண்ணிடலாம், சரிங்களா?
காசு கொடுக்கறதுக்கு மூளைக்கு மூளை மூளைக்கு மூளை உட்கார்ந்து லிஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. காசு கொடுத்தா வாங்கிங்க, அந்த காசு லஞ்சம் லாவண்யம் செய்து ஊழல் செய்து மக்களை சுரண்டி திருடிய காசு, அந்த காசை நீங்க வாங்கி கொள்ளுங்கள். பக்கத்து ஊர்ல எல்லாம் 15,000 கொடுக்குறாங்க, அதே போல உங்களுக்கும் 15,000 கொடுப்பாங்க.
மணினா பின்னாடி வாங்க.
ஏன்னா அவர் ஃபோன் நம்பர் வாங்கிங்க, எங்க இருந்தாலும் நாங்கள் வரோம். பிரசாத்
எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறீங்களா?
அவர் விழுப்புரத்துல இப்போ தான் வந்தார், தெரியாது அவருக்கு. அவர் ஃபோன் நம்பர் வாங்கிங்க, எதுக்கு இருந்தாலும் நாங்கள் வரோம், பைக் எடுத்துன்னு வரோம்.
ஒரு ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்க வைங்க.
நீங்க அந்தந்த ஊர்ல பண்ணாலே பெரிய விஷயம்னா, நீங்க இருக்கிற ஊரை மாத்திருங்க.
கன்ஃபார்மாக ஜெயிச்சே ஆகணும். இங்கே கன்ஃபார்மாக ஜெயிச்சே ஆகணும்.
நீங்க இருக்கிற இடத்த மாத்துங்கண்ணா, அதுவே பெரிய விஷயம்னா.
இளைஞர் பூரா ஓட்டு இதுக்கு தான் போய் போகுது. மற்றது என்ன தாய்மார்களுக்கு தான் சொல்லி ஆகணும்.
ஃபோன் நம்பர்
அதுவுமே இல்லாதவங்க உறுதியா போடுறேன்னு
எல்லாம் அதில் தான் ஓட்டே போடும்.
நான் இயல்பாவே ரெண்டாம் நம்பர் பட்டன் இயல்பா குத்துவாங்க. காலங்காலமா குத்தி பழகிட்டாங்கல்ல தலைக்கு, அப்ப ரெண்டாம் நம்பர்ல குத்துவாங்க. இது மக்களே சொல்றாங்க.
ஓட்டு அதிகம் 500 ஓட்டுன்னு சொல்றது இல்லை, அதிகமாக திமுக வெறுத்தாச்சு, பாமக ஜாதி ஓட்டு, அது ஓட்டு போல சும்மா வேற எங்களுக்கு தெரியாது நீ வரது, இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்போம். தெரியாது எங்களுக்கு.
ஒரு வாரம் இங்கே போறோம்.
ஆ,
ஒரு வாரம் இங்கே தான்.
பொறுப்பா நின்று எல்லாத்தையும் வயதானவங்க இவங்கெல்லாம் நின்று நீங்க தான்
அவர் ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க.
நான் இன்னைக்கு சாயந்தரம் ராதாபுரத்துக்கு அண்ணன் பேச வராரு, அவசியம் வாங்க.
சரிங்களா? சரி, ஓகே.
உங்க தொடர்பு என்ன கொடுங்க.
ஆனா இன்னைக்கு மாலை 6 மணிக்கு சீமான் அண்ணன் வராரு ராதாபுரத்துக்கு.
நீங்க ஃபோன் பண்ணுங்க, பூத்து சொல்லுவாங்க, நம்பர் சொல்றாங்க, நம்பர் சொல்றேன் கேட்டுங்க. 99
பேப்பர் பேப்பர்.
அதே போல பூத்துள்ள போற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நாங்கெல்லாம் பூத்துள்ள போற மாதிரி.
அதான் நீங்க ஆள் இருந்தா போதும், நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
நான் பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். ஆளெல்லாம் எத்தனை ஆள் வேற சொல்றீங்க?
நீங்களே பார்த்து.
99 43 40 54 75 3 நம்பர் சொல்றாரு.
பேருனா
பேர் கமல்தாஸ். இந்த ராஜபுரம் 3 நம்பர் சொல்றேன்.
வார்டு எத்தனைன்னா உங்க ஏழாவது
7வது வார்டு. துறவி.
நம்மால கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம்.
3 நம்பர் சொல்லு. ஆறாவது வார்டு. இவர் நம்பர் வாங்கி தலைவர் நம்பர்.
ஐயா வார்டு அதே வார்டு.
அவர் வேற வேற இவர் 6 வருது. நாங்க பாத்துக்கிறோம் அதெல்லாம். இவர் 6வது வார்டு.
இல்லை, அவங்க பேசும்போது அப்புறம் நீங்க வார்டுக்கு ஆள் தேவைப்படுதுங்கும் போது செட் பண்ணி விடுங்க நீங்க தான்.
நான் இருக்கிறேன், நாங்க இருக்கிறோம், நாங்க இருக்கிறோம்.
கொஞ்சம் அதுதானே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
உள்ள நாங்களே இருக்கிறோம், உள்ள நாங்களே இருக்கிறோம். இந்த வரைக்கும் இறங்கி உள்ள போனாதான் அண்ணன் துணிச்சல வர்றது உள்ள.
இல்ல அது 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 அந்த
அதை பார்த்துங்க.
நம்பருக்கு நோட் பண்ணிருக்கா, அது கொடுக்கலாம்.
வார்டை எழுதிக்கிங்க.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துங்க.
இல்ல அவர் கொடுக்க போறீங்க தான் கேட்டேன்.
மாமா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்திப்போம்.
அப்படி நில்லுங்க ஐயா, நில்லுங்க.
நீங்க வரீங்களா? இப்ப பாக்கலாம்.